ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிலைச்சிருக்க குடும்பத் தலைவிகள் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான குறிப்புகள் பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல்ல காலையிலும் மாலையிலும் இருட்டுறதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கேற்றணுங்க. மாலையில் விளக்கு ஏற்றின உடனே குடும்ப தலைவிகள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிற அதிகாலை நேரத்திலேயே படுக்கையை விட்டு எழுந்துக்கணுங்க. அந்த நேரத்தில் தான் தேவர்களும் பித்ருக்களும் நம் வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்போ நாம் தூங்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நாம் தூங்கிட்டு இருந்தால் அவங்க கோவப்பட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காலையில் எழுந்ததும் வீட்டு கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி வெளிவாசல் இருந்தால் பின் கதவு இருந்தால் அதை திறந்துட்டு மூடிட்டு அதுக்கப்புறமா வந்து முன் வாசலை திறக்கணுங்க. முன் வாசலை திறக்கும் போது மகாலட்சுமியே வருக அப்படின்னு மூணு முறை சொல்லுங்க. காலையில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவுனால கோலம் போடணும். இது ஐதீகம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் உங்களால் சாணம் தெளித்து கோலம் போட முடியும் அப்படின்னா போடுங்க. முடியாதவங்க மஞ்சள் தண்ணி தெளித்து கூட கோலம் போடலாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. காலையிலும் மாலையிலும் இருட்டுறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து விளக்கேற்றிடுங்க. மாலையில் விளக்கேற்றின உடனே வெளியே போகக்கூடாதுங்க. விளக்கு வச்ச பிறகு தலை வாடுறது, பேன் பார்க்குறது, முகம் கழுவுறது போன்றவை செய்யக்கூடாதுங்க. விளக்கு வைத்த பிறகு குப்பை கூளங்களை வெளியே போடக்கூடாதுங்க. பால், தயிர், பச்சை காய்கறிகள் ஆகியவற்றை வந்து இரவில் கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ கூடாதுங்க. நெற்றியில் எப்பொழுதும் குங்குமம் இருக்குமாறு பார்த்துக்கணுங்க. கைகளிலே எப்போதும் வளையல் இருக்கிற மாதிரும் பார்த்துக்கணுங்க. வளையல் இல்லாமல் மற்றவங்களுக்கு சாப்பாடு பரிமாறக்கூடாதுங்க. வீட்டுக்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுக்கறதுக்கு முன்னாடி குடும்ப தலைவியாக நான் முதல்ல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்கணுங்க. பால் வந்து பொங்கி வழியாமல் பார்த்துக்கணுங்க. பொங்கி வழியிற ஒரே நாள் அப்படின்னா கிரகப்பிரவேசத்துக்கு அன்னைக்கு மட்டும்தாங்க பால் வந்து பொங்கி வழியணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு உப்பு வாங்குவது அதிர்ஷ்டம். அதுவும் சுக்கிர ஓரையில் வாங்குறது இன்னும் அதிர்ஷ்டம் தருங்க. மற்றும் எல்லாவித செல்வங்களையும் கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமைகளில் பணம் வந்து கடன் கொடுக்கறது, அரிசி வறுக்கிறது, புடைக்கிறது இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்க. பெண்கள் வந்து சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுங்க. வீட்டுக்கு வரும் சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ ஆகியவற்றை கொடுத்து அனுப்பணுங்க. நம்ம ப்ளவுஸ் பிட்டு துணி வச்சு கொடுத்தா தட்சணையாக ஒரு ரூபாய் வச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதோட முக்கியமாக வீட்டுக்கு வரும் சுமங்கலிகளுக்கு வந்த உடனே தண்ணி கொடுத்துட்டு குங்குமம் கொடுத்துடணுங்க. அவங்க வீட்டை விட்டு போகும்போது நம்ம குங்குமத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது லக்ஷ்மி தேவி அவங்க கூடவே போயிடுவாங்க அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. இது புது விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வீட்டுக்கு வர பெண்களுக்கு குங்குமம் கொடுப்போம். ஆனால் அவங்க வீட்டை விட்டு போகும்போது தான் நம்ம குங்குமம் கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.